தஞ்சாவூரில் ஒரு பிரபலமான ஒரு கோயில் இருக்குது, moolai hanumar கோயில்னு. இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சிற்பத்தை பார்க்க தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். தஞ்சாவூரை மராட்டிய மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது பிரதாபசிம்மர் 1739 1763 வரை தஞ்சாவூர் ஆண்டவர். இவருடைய மகன் இரண்டாம் thulaja, அவர் 1763 1787 வரை தஞ்சாவூர் ஆண்டார். இவங்க ரெண்டு பேருடைய காலம் கொஞ்சம் கடினமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் இவங்களுக்கு sedhu bhava swamigal அப்படிங்கிற ஒரு ஆன்மீக குருவாக இருக்கலாம், அரசியல் ஞான குருவாக இருக்கலாம். இவர் நல்ல ஆலோசனைகள் நிறைய அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அதில் ஒன்று தான் தஞ்சாவூருடைய வாயு மூலை, அதாவது மேலை வீதியும் வடக்கு வீதியும் சந்திக்கக்கூடிய இடத்துல ஒரு ஹனுமாருக்கு கோயில் கட்டுறது. இந்த ஹனுமார் கோயில் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மூளை ஆஞ்சநேயர் அப்படின்ற கோயில். இந்த திருக்கோயிலுடைய கருவறை கோஷ்ட சிற்பங்களை பார்க்கறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். வடக்குப்புறம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிற்பங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹனுமார் யோக நிலையில் அமர்ந்திருப்பது போலவும் பக்கத்தில் வீர பிரதாப சிம்மர் இருக்கிறது போலவும் இருக்கும். இரண்டாவது இதில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் யோகா ஆஞ்சநேயர் பக்கத்தில் thulaja வழிபடுவது போல இருக்கும். இந்த திருக்கோயிலில் அமாவாசை தோறும் சிறப்பான பூஜைகள் நடைபெறுது.